पर आठवें उर्स के मौके पर जो मशाइख़ीन कराम हज़रत सैयद शाह दोस्त मोहम्मद सक़ाब व नेमतुल्लाह सक़ाब दोहरे मस्तान के सज्जादे और नेल्लूर के सज्जादे और धर्मपुरी के और दीगर जितने भी हमारे लोग उलमाए कराम और फुकरा जितने भी मैं नाम लिया उनके सरगुरुहा बाजुदारा उनके कारी कारकुना जितने भी लोग हैं उनको और जितने भी मोतक़िदीन हजरात हैं उन तमाम को खुशामदीद कहता हूँ। அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனுக்கே புகழனைத்தும் சலாம் என்னும் சாந்தியும் சலவாத் என்னும் ஈடேற்றமும் தங்க திருமேனியாம் தாஹா நபி அவர்கள் மீதும் அஹ்லே பைத் என்கின்ற அவர்களின் கிளையார்கள் மீதும் சஹாபாக்கள் என்கின்ற உத்தம உன்னத தோழர்கள் மீதும் தாபையன்கள் தபு தாபையன்கள் நாதாக்கள் ஷுஹதாக்கள் சாலிஹீன்கள் என்ற அத்தனை பேர்கள் மீதும் இன்னும் இங்கு அமர்ந்திருக்கின்ற பெரியோர்கள் நல்லோர்கள் சான்றோர்கள் தாய்மார்கள் சகோதரிகள் பிள்ளைகள் மோத்தகிதீன்கள் சூஃபியாக்கள் நாதாக்கள் ஃபுகராக்கள் சர்கிரோக்கள் அத்தனை பேர்கள் மீதும் இந்த ரஹமத்துல்லா தர்கா வளாகத்தில் இருப்பவர்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. மரியாதைக்குரிய பெரியவர்களே, இது இருநூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு உருஸ் கந்தூரியிலே சிறப்பாக நடத்த வேண்டும் என்று பின்குண்டா ஷெரீப், பெங்களூரு, ஹைதர் சப்தர் சவுக்குகளில் இருந்தெல்லாம் எங்களுடைய சேலம் பிஸ்மில்லா அலி ஷா அவர்களின் கார்கர்தகி में जो बुलाकर लाए हैं उसका हम हदिये तशक्कुर welcome और उनको खुश आमदीद कहते हैं। இந்த சின்ன ஜல்சா இதை இப்போ நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். கோடா से मार लेना, சும்டே சே கர் லேனா, இந்த ரைஃபாயிதமா கொட்டடிப்பது, அழகு குத்திக் கொள்வது, இது எல்லாம் குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் என்ற அத்தனை கிரந்தங்களிலும் ஃபரலு, வாஜிபு, சுன்னத்து, முஸ்தஹப், ஹலால், முபா, மக்ரூ, ஹராம் என்ற அத்தனை சட்டங்களிலும் இமாம் அபூ ஹனீஃபா, இமாம் ஷாஃபிஈ, இமாம் மாலிகி, இமாம் ஹம்பலி, बारह इमाम, चार पीर, चौदह खानवादे, एक लाख चौबीस हजार पैगंबरों के आदत और अतवार और सुन्नतों पर ये चुमटा साबित है। दमदार बेड़ा पार का चुमटा साबित है, कोड़ा साबित है। उसकी दलाइल देने के लिए अभी वक्त नहीं है। अब ये छोटा सा मुख्तसर सा जलसा இந்த சின்ன நேரத்திலே இதற்கெல்லாம் ஷரியத்தில் ஆதாரம் உண்டா, தரீகத்தில் ஆதாரம் உண்டா, ஹகீகத்தில் ஆதாரம் உண்டா, ஆலமே நாசூத், ஆலமே நாஹூத், ஆலமே மலக்கூத், ஆலமே பாவூத், ஆலமே ஆவூத் அத்தனையும் ஆன்மீக ரீதியாக மக்கள் அன்று ஏற்றுக்கொண்டு வறுமையிலும் நேர்மையாக ஏழ்மையிலும் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் விட்டுவிட்ட காரணத்தால் தான் வஹாபித் வந்து குவிந்து அவர்களை ஏளனம் செய்து நடத்தி விட்டதால் தான், ஷரியத்தின் காரணமாக இல்லாமல் போய்விட்டதால் தான் மழை மாறி பொழிகிறது. அப்பொழுது மும்மாறி பொழிகிறது, இப்பொழுது மழை மாறி பொழிகிறது. ஆகவே சுரு இந்த சுருக்கமான கூட்டம் வந்திருக்கின்ற அத்தனை பேர்கள் வரவேற்பதுடன் எங்களுடைய கான்காஹே நிசாமி தாலீம் குருகுல ஆசான் பாடசாலையில் கல்வி பயில வந்த மாணவர்களுக்கு சிறப்பாக எங்களுக்கு வழி நடத்தி பாடம் சொல்லி மாணவர்கள் இந்த கோடைக்கால பயிற்சியிலே ஆசானாக அதற்கு அமீனுத்தீன் சக்காஃபி சூஃபி சித்தர் அவர்கள் அத்தனையும் போதித்து கொடுத்து, அவர்களுக்கு மார்க்க கல்வியும் போதித்து கொடுத்து, அவர்களுக்கு நல்லவைகளும் போதித்து கொடுத்து, உடல் ஆரோக்கியத்தும் போதித்து கொடுத்து இந்த இருபது இருபது நாட்கள் இங்கே தங்கியிருந்த அந்த மாணவர்கள் நன்றாக தங்களுடைய பயிற்சியை முடித்தார்கள். அவர்களுக்கு இங்கு உட்கார்ந்திருக்கின்ற மஷாயிகீன்கள், சர்கிலோக்கள், பெரியோர்கள், நாதாக்களின் வாயிலாக அந்த சான்றிதழ் வழங்கும் நோக்கத்தோடு கொடுத்திருக்கிறோம். அடுத்தது அதை தொடர்ந்து இது ஒரு பத்து பதினைந்து நிமிடம் ஜல்சாவாக இருக்கும். அதை தொடர்ந்து ரிஃபாயாக்கள் தங்களுடைய கொட்டடிப்பார்கள். பத்து இங்கே இருக்கிற சாணாக்கு வழங்குதல், வெளியூருக்காரர்களுக்கு கொடுத்தல், லங்கர் நடத்துதல், இதெல்லாம் முடித்த பிறகு பத்தரை மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ளாக சந்தனக்குடம் புறப்பட்டு ஊர்வலமாக நடும் நடைபெறும். ये मुख्तसर सी तारीख मुख्तसर से आ, आपके सामने पेश किया गया है। अल्लाह ताला इसको कबूल फरमाकर पहले बच्चे ஆகவே அந்த நடத்தியதற்காக ஆசிரியர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவரை எங்களிடம் பயின்ற மாணவர்கள் உருதுவிலும் தமிழிலும் அரபியிலும் பைத் ஓதுவதை ஒரு ஐந்து ஐந்து நிமிடம் பண்ணுவார்கள். மாணவர்கள் அனைத்து பேர்களும் இங்கு மைக்குக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.